வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். பாரதியாரை பற்றியும் பாரதிதாசனை பற்றியும் வெவ்வேறு நாட்களை நான் சொன்னேன். அதே மாதிரி குறிப்பிடத்தக்க இன்னொரு மாபெரும் புலவர் வந்து kannadasan. அவர் திரைப்படத்துறையில இருந்த காரணத்தினால அவருடைய காலகட்டத்தில் இருந்த மற்ற சில திறமைமிக்க புலவர்களை விட அதிகமாக அறியப்பட்டார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதே சமயம் அவருக்கு இருந்த அபரிதமான திறமைதான் அவரை நிலைநிறுத்தி வைத்தது அப்படிங்கிறது உண்மை. இப்ப kannadasan இந்த மூணு பேரை பத்தி ஒரு சின்ன ஒப்பீடு கொடுக்கணும்னா, நினைக்க வேண்டியதை பாடியவர் பாரதியார், நினைத்ததை பாடியவர் பாரதிதாசன், நினைத்தபடியெல்லாம் பாடியவர் kannadasan. ஆனா kannadasan நினைத்தபடியெல்லாம் பாடினாரே, அப்படி இருந்தும் அவர் மேல நமக்கு ஏன் அவ்வளவு பிரியம்? ஏன்னா Kannadasanுடைய கவிதை வரிகள், he was a lyricist, அவ்வளவு அற்புதமான வரிகள். ஒரு கவிதையை சொல்லுவோம், தொடர்ந்து அவங்களை அவங்கள பத்தி நம்ம பேசலாம் மற்ற நாட்கள்ல. இன்னைக்கு ஒரு கவிதையை சொல்றேன், உங்களுக்கு வந்து புரியும். Kannadasanுக்கு வந்து அப்பா அம்மா உறவினர்கள் யாருமே உதவலை, படைத்த கடவுளே எனக்கு உதவலை, எனக்கு உதவியா இருந்தது என்னுடைய தமிழ் தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். இவ்வளவுதான், ரொம்ப சுருக்கமான ஒரு கருத்து தான். ஆனா அது சொல்ற விதத்தை பாருங்க. kannadasan சொல்றாரு, தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் அன்று மாண்டு போனாள், தகப்பனும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான், ஊன் பெற்று யானுமோர் உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான், உதிரத்தின் அணுவிலே தமிழென்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள், வான் பெற்ற பேறு போல் யான் பெற்ற தமிழினால் வாழ்கிறேன் வண்ணமயிலே, வளர்கின்ற கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே அப்படின்னு சொல்லி முடிப்பார். எந்த எல்லா இடத்துலையும் அவருக்கு வந்து ரொம்ப தெளிவா இருந்தாரு. என் தமிழ் அறிவு ஒண்ணுதான் என்னைய காப்பாத்துச்சு. kannadasan அவர் வந்து ரொம்ப வெளிப்படையான ஒரு மனிதர். அவர்கிட்ட இல்லாத கெட்ட வழக்கமே கிடையாது, அவரே சொல்லியிருக்கார் அதெல்லாம் பத்தி. ஆனால் அவ்வளவு கெட்ட வழக்கங்கள் இருந்தாலும் வெளிப்படையான மனிதராக அதை சொல்லிவிட்ட காரணத்தினால், அவர்கிட்ட அந்த நேர்மை இருந்தது என்ற காரணத்தினாலும், அவரிடம் இருந்த அந்த அபரிதமான தமிழினாலும் அவர் இன்று சென்ற நூற்றாண்டின் மிகச்சிறந்த மூன்று கவிஞர்களில் ஒருவராக என்றும் நிலைக்க பெற்று பாராட்டப்படுவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அவருடைய திரைப்பட பாடல்களை பார்த்தீங்கன்னா கூட அந்த பாடல்களில் உள்ள மேன்மையான கருத்துக்கள் நம்மை நெகிழ வைக்கும். ரொம்ப அருமையா வந்து ஒன்று சொல்லியிருப்பார், பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். ரொம்ப சுருக்கமா இறைவன்கிறது யாரு? அது வந்து இன்னொரு பாட்டுல சொல்லியிருப்பார், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். இந்த மிஸ்டிக் பொயட்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது மாதிரி kannadasanுக்கு வந்து ஏதோ காதல் கவிதையெல்லாம் பாடிட்டு இருந்தாரு, சினிமாவுக்கு பாட்டு எழுதுனான்னு இல்லை. இந்த மாதிரி மிஸ்டிக்கல் தாட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப அதிகமாக வந்து வந்திருக்கிறது. ஒரு சாதாரண பாட்டில் வந்து ரத்த திலகங்கிற படத்துல ஒரு கோப்பையிலே என் குடியிருப்புன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடு, தன்னை பத்தியே, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு அப்படின்னு பாடும்போது காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு சொல்லுவார். பாமர ஜாதியில் தனி மனிதன், I am an uncommon common man. பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கோர் மரணமில்லை. எப்படிப்பட்ட சொற்கள்! ஒரு சாதாரண திரைப்பட பாடலுக்காக எழுதப்பட்டதா? எப்படிப்பட்ட தத்துவங்கள்! காலரிட்ஜ், வேர்ட்ஸ்வர்த் ரெண்டு பேரும் சேர்ந்து the poet is an uncommon common man அப்படின்னு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனாங்க. ஆங்கிலத்தில் அதிகமாக பரிச்சயம் இல்லாத கவிஞர் kannadasan அதை படிச்சிருக்க மாட்டார். கிரேட் மென் திங்க் அலைக் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் the poet is an uncommon common man அவங்க சொன்னாங்களே, அதைத்தான் தமிழ்ல சொன்னாரு, பாமர ஜாதியில் தனி மனிதன் சொன்னார். இது மாதிரி எத்தனையோ சொல்லலாம். இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.